சென்னையில பிறந்து கன்னட சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் குழந்தை நடிகையா ரஜினி கூட பைரவி, கமல் கூட நீயா மாதிரியான படங்கள்ல நடிச்சவங்க தான் மாதவி. அதுக்கப்புறம் இவங்க தமிழ் சினிமாவோட முக்கிய படங்களான கோவில் மணி ஓசை, ஜாடிக்கேற்ற மூடி அப்படின்ற படங்கள்ல நடிச்சாங்க. ஆரம்ப காலகட்டங்கள்ல தமிழ் சினிமா வாய்ப்பு இருந்தாலும் மாதவிக்கு வாழ்க்கை கொடுத்தது என்னவோ மலையாள சினிமா தான். பூரம் அப்படின்ற படம் மலையாள சினிமாவில ஹீரோயினா அறிமுகமானாங்க மாதவி. ஸோ அந்த படத்துல அவங்களோட கேரக்டர் பேர் தான் மாத்து. அது பின்னால அவங்களோட பேராவே மாறி போச்சு. இவங்க நடிப்புல மலையாளத்துல ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் தான் அமரம். இந்த படத்துக்கு முன்னாடி பெரும் தச்சன் அப்படின்ற படத்துல நடிக்க கமிட் ஆயிருந்தாங்க மாத்து. ஆனா திடீர்னு அந்த படத்துல மாத்து நீக்கப்பட்டு அவங்களுக்கு பதிலா மோனிஷா ஹீரோயினா நடிச்சாங்க. தனக்கு கிடைச்ச வாய்ப்பு பறி போன வருத்தத்துல அழுதுகிட்டே இருந்தாங்களா மாத்து. இதை பார்த்த ஆக்ட்ரஸ் மாத்துவோட அம்மா மாத்துவை தேவாலயத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்க கடவுள் முன்னாடி மண்டியிட்டு அழுத மாத்து வீடு திரும்பினதுமே அவங்களுக்கு அமரம் பட வாய்ப்பு வந்திருக்கு. இதனால கிறிஸ்துவ மதம் மேல ஈர்ப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா மதம் மாறின மாத்து பேரண்ட்ஸ் ஆதரவோட தன்னோட பெயரான மாதவி அப்படின்றத மீனா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.